உழைப்பவர் வாழ்வோ வீதியிலே, உறங்குவதோ நடைபாதையிலே.
உழைப்பவன் வாழ்வே வீதியிலே, உறங்குவதோ நடை பாதையிலே. இரக்கம் காட்டத்தான் நாதி இல்லை, இரக்கம் காட்டத்தான் நாதி இல்லை. தினம் சிரிப்பவர் சில பேர், அழுபவர் பல பேர், இருக்கும் நிலை என்று மாறுமோ? ஆண்டவனே, இருப்பவர் உள்ளம் திருந்திடுமா, ஏழ்மையும் வறுமையும் பறந்திடுமா? இருப்பவர் உள்ளம் திருந்திடுமா, ஏழ்மையும் வறுமையும் பறந்திடுமா? அழுபவர் சிரிக்கும் நாள் வருமா? சிரிப்பவர் சில பேர்,
அழுபவர் பல பேர் இருக்கும் நிலை என்று மாறுமோ?
ஐயா பசிக்கிறது ஐயா. உயர்ந்தவர் தாழ்ந்திட தேவையில்லை, உள்ளதை இழந்திட சொல்லவில்லை.
உயர்ந்தவர் தாழ்ந்திட தேவையில்லை, உள்ளதை சொல்லவில்லை.
உயர்ந்தவர் தாழ்ந்திட தேவையில்லை, உள்ளதை இழந்திட சொல்லவில்லை. உழைப்பவர் உயர்ந்தால் போதுமையா, உழைப்பவர் உயர்ந்தால் போதுமையா. சிரிப்பவர் சில பேர்,
அழுபவர் பல பேர் இருக்கும் நிலை என்று மாறுமோ?
இருக்கும் நிலை என்று மாறுமோ? ஆண்டவனே, என்னையும் தங்கையும் படைத்து நான் கண்ணில்லாத கபோதி ஆகிவிட்டேனே, என்ன செய்வேன்? ஒரு ஊருக்கு பிச்சை எடுத்து பிழைச்சுக்கிட்டு என் தங்கச்சி எப்படியும், என் தங்கச்சி எப்படியும், என் தங்கச்சி எப்படியும்
எப்படிக்கு அப்புறம் அந்த வார்த்தையே வர மாட்டேங்குது.
அங்கனே நிற்கிறேனோ அதை கரை ஏத்தணும் அப்பா. எப்படியும் தங்கச்சி ஏத்திட்டா, கரை ஏத்திட்டா இந்த கட்டை சாந்தி அடையும். அம்மா தங்கச்சி, இந்த பொட்டப்பள்ளியில ஐயனார் கோவில் திருவிழான்னு கேள்விப்பட்டு இங்க வந்தோம். இங்க பெரிய பெரிய கனதவனங்களாக இருக்கிறார்கள். நம்ம இங்க பிச்சை எடுத்து பொழைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு முன்னால யாரோ பிச்சை எடுத்து போயிட்டாங்க.
எடுக்க வேண்டியது நாங்க தான். எங்களுக்கு முன்னாடி பிச்சை எடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன செய்வது? தெய்வீக திருமனுடைய பாடலை பாடுவோம். மனமிறங்கி நமக்கு பிச்சை போடுவாங்கம்மா. வானகமே வையகமே வளர்ந்து வரும் தாயகமே, ஆராய்ச்சி மணி கட்டி ஆண்டிருந்த தென்னகமே, காண துடிக்கின்றோம் அந்த காவியத்தின் நாயகரை, பார்க்க துடிக்கின்றோம் பைந்தமிழில் பாவலரை, நாங்கள் பார்க்க துடிக்கின்றோம் பைந்தமிழின் பாவலரை. தெய்வீக திருமகனை, இந்த தேசியத்தின் தலைமகனை, முக்குலத்தோர் முதல்வனை நாம் முன்னின்று வணங்கிடுவோம். தேவர் மகனை முன்னின்று வணங்கிடுவோம், வணங்கிடுவோம். முக்குளத்து வீரசிங்க முத்துராமலிங்க தங்கம்,
முக்குளத்து வீரசிங்க முத்துராமலிங்க தங்கம்,
முக்குளத்து வீரசிங்க முத்துராமலிங்க தங்கம், எக்குளமும் போற்றும் அவர் பிறந்தாரடி கண்ணம்மா,
எக்குளமும் போற்றும்படி பிறந்தாரடி பொன்னம்மா,
எக்குளமும் போற்றும் அவர் பிறந்தாரடி கண்ணம்மா, நம்ம குல தெய்வமடி கண்ணம்மா, தேவர் மகான் நம்ம குல தெய்வமடி கண்ணம்மா.
முக்குளத்து வீரசிங்க முத்துராமலிங்க தங்கம்.
உனது மலர் மடியிலே எனது மலர் கையிலே, மண்ணுமுக தென்னகத்திலே மக்களுக்கு நல்ல விதத்திலே,
மன்னர் முக தென்னகத்திலே மக்களுக்கு நல்ல விதத்திலே,
மண்ணுமுக தென்னகத்திலே மக்களுக்கு நல்ல விதத்திலே, உண்மையோடு உழைத்த தலைவர் கண்ணம்மா,
உண்மையாக உழைத்த தேவர் கண்ணம்மா,
உண்மையோடு உழைத்த தலைவர் கண்ணம்மா, பசும்பொன் ஊனமுத்து ராமலிங்கம் செல்லம்மா, தேவர் மகான் ஊனமுத்து ராமலிங்கம் செல்லம்மா, மண்ணுமுக தென்னகத்திலே. ஐயா பிச்சை போடுங்க ஐயா. பொன்னின் மேல் ஆசை இல்லை, பொருளின் மீது ஆசை இல்லை, பொன்னின் மேல் ஆசை இல்லை, பொருளின் மீது ஆசை இல்லை, மண்ணின் மேல் ஆசை இல்லை கண்ணம்மா.
மன்னன் பேர் ஆசை இல்லை கண்ணம்மா.
இந்த மண்ணின் மேல் ஆசை இல்லை கண்ணம்மா. அந்த மறவர் குல திலகத்துக்கு செல்லம்மா, தேவர் மகா மறவர் குல திலகத்துக்கு செல்லம்மா. மண்ணுலக தென்னகத்திலே ஆண்டவனே நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிநேகிதராம்,
நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிநேகிதராம்,
நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிநேகிதராம், நீதியாக உழைத்தரடி கண்ணம்மா,
நீயாக உழைத்தாரடி கண்ணம்மா.
நீதியாக உழைத்தரடி கண்ணம்மா. தேவர் மகான் நேர்மையுள்ள தெய்வமடி கண்ணம்மா, தேவர் மகான் நேர்மையுள்ள தெய்வமடி கண்ணம்மா.
தென்னகத்திலே மக்களுக்கு நல்ல விதத்திலே
கண்டாடு கண்களில் நிற்கும் அடி, கட்டழகு மேனி சொல்லிக்கும் அடி.
கண்டால கண்கள் ஜொலிக்குமடி, கட்டழகி மேனி ஜொலிக்குமடி.
தெய்வீக திருமகனை அந்த உருவத்தை பார்த்தால் அந்த முருகனையே வந்து நிற்பது போல் இருக்கும். ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வாரி வழங்கிய வள்ளல் பெருமான் 32 கிராமத்தை தானமாக அளித்த அந்த தெய்வீக திருமகன் அணிந்தது என்ன? கதர் வேட்டி கதர் சட்டை, கழுத்திலே ஜெபமாலை, நெத்தியிலே திருநீரு. முருகா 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 வென்று முருகனையே வணங்கி வந்தார்.
முருகா முருகா என்று உருகி நின்று வணங்கிடுவார்.
முருகனையே வணங்கி வந்தார். கண்டாடு கண்களை நிற்கும் அடி, கட்டழகு மேனி சொல்லிக்கும் அடி.
கத்தான கட்டும் ஜொலிக்குமடி, கத்தழகி மேனி ஜொலிக்குமடி.
கொண்டை கோட்டை மறவர் கண்ணம்மா, கொண்டை கோட்டை மறவர் கண்ணம்மா. தேவர் மகனை கும்பிட்டால் கோடி கொடுப்பான் செல்லம்மா, தேவர் மகனை கும்பிட்டால் கோடி கொடுப்பான் செல்லம்மா. மண்ணுலக தென்னகத்திலே மக்களுக்கு நல்ல விதத்திலே உண்மையோடு உழைத்த தலைவர் கண்ணம்மா. பசும்பொன் ஊனாமுத்து ராமலிங்கம் செல்லம்மா, தேவர் மகான் ஊனாமுத்து ராமலிங்கம் செல்லம்மா, தேவர் மகான் ஊனாமுத்து ராமலிங்கம் செல்லம்மா.
ஹலோ, தேவர் பாட்டை பாடிய அண்ணன் MSP Kalaimani அவர்களுக்கு AP Muniyasamy அவர்கள் ரூபாய் 100, எம் கிருஷ்ணன் புதூர் அவர்கள் ரூபாய் 100, கே கருப்பையா அண்ணா திமுக அவர்கள் 50, திருச்சி கே கே பாண்டி அவர்கள் ரூபாய் 50 அன்பளிப்பாக கொடுத்து MSP அண்ணனை கொடுக்கிறார்கள்.
அன்பளிப்படுத்தி நல்லாசி வழங்கிய தெய்வீக திருமகன் பக்த கோடி பெருமக்களுக்கு உளமார்ந்த நன்றி, நன்றி கலந்த
ஆர் முருகவேல் திமுக தலைவர், ஆர் எம் முத்து செயலாளர் திமுக அண்ணா அவர்கள் அண்ணன் கலைமணி அண்ணனை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்கள்.
அண்ணவர்களுக்கு உளமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். சிங்கமறவர் படை வருது தென்மதுரை நகரினிலே. படி சிங்கமறவர் படை வருது தென்மதுரை நகரினிலே. தங்க மகனாம் தேவருக்கு, தங்க மகனாம் தேவருக்கு தாளமேளம் முழங்கிடுவி.
சிங்கமரவர் படை வருது தென்மதுரை நகரினிலே.
பாடல் பெற்ற வைகை நதி பார்க்க பார்க்க கண்குளிர்.
பாடல் பெற்ற வைகை நதி பார்க்க பார்க்க கண் குளிரும்.
பாடல் பெற்ற வைகை நதி பார்க்க பார்க்க கண்குளிர். பாட ஒன்று தான் கிடந்தால் பசும்பொன் தேவர் சிலங்கரியே.
பாடல் வெற்றி தான் கிடந்தால் பசும்பொன் தேவர் சொல்லிடுவோம்.
மதுரை பாலம் ஒன்று தான் கிடந்தால் பசும்பொன் தேவர் சிலங்கரியும். karakattam ஒயிலாட்டம் கைச்சிலம்பாட்டம், karakattam ஒயிலாட்டம் கைச்சிலம்பாட்டம், மதுரை நகரம் குலுங்கி வரும் எத்தனை கூட்டம்.
சிங்கமரவர் படை வருது தென்மதுரை நகரினிலே.
தங்க மகனாம் தேவருக்கு தாளமேளம் முழங்கிடுவீர். நாடு போற்றும் தேவருக்கு நாம வணக்கம் செய்திடணும்.
நாடு போற்றும் தேவருக்கு நாம வணக்கம் செய்திடுவோம்.
நாடு போற்றும் தேவருக்கு நாம வணக்கம் செய்திடணும். நாடு மாசி வீதிகளில் நாம மறவர் படை வரணும்.
நாடு மாசி வீதிகளில் நாம மரபே படை வருது.
நாடு மாசி வீதிகளில் நாம மறவர் படை வரணும். அல்ல மறவர் கமுடியர் நாம தானுங்க.
அல்ல மரப ரகமடியர் நாம தானுங்க.
அல்ல அகமுடிய நாம தானுங்க, கலந்து கொண்ட கூடிடுவோம் ஓடி வாருங்க.
ஓடி சிங்கமரவர் படை வருது.
தென்மதுரை நகரினிலே லாரி பஸ்ஸி வேன் பிடித்தி நமது இளைஞர் மனம் துடித்தி.
லாரி பஸ்கள் வேன் பிடித்து நமது இளைஞர் படை வருது.
லாரி பஸ்ஸி வேன் பிடித்தி நமது இளைஞர் மனம் துடித்தி. கோரி பாளையம் கூடுதுவா, கோடி கணக்கில் சேருதுவா.
கோரிப்பாளையம் கூடுதுவார், கோடி ஜனங்கள் கூடுதுவார்.
உல்லாசமா ஊர்வலத்தை கண்ணால் பாருங்க,
உல்லாசமாய் ஊர்வலமாய் கண்ணால் பாருங்க.
உல்லாசமா ஊர்வலத்தை கண்ணால் பாருங்க. இல்லாதவன் கலைமணியின் பாட்டை கேளுங்க.
சிங்கமரவர் படை வருது.
தென்மதுரை நகரினிலே தங்க மகனா தேவருக்கு தாளம் மேளம் முழங்கிடுதி. சிங்கமரவர் படை வருது. அம்மா, கனதானங்கள்லாம் நிறைய கொடுத்திருக்கிறாங்க. இல்லம்மா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து.
ஹலோ, நரேந்திர பாடிய பாடலை பாராட்டி அண்ணன் அவர்களுக்கு எம் ரஞ்சித் போஸ், ஆதவ் போஸ் அவர்கள் ரூபாய் 50, குமரன் அவர்கள் 50, ஆர்கே குடும்பத்தார் ரூபாய் 50, ஆர் முருகவேல், ஆர் முத்து அவர்கள் மற்றும் அவர்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு 100 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
அன்பளிப்பளித்து எனக்கு பெருமைப்படுத்தி நல்லாசி வழங்கிய தெய்வீக திருமகன் பக்தகுடி பெருமக்களுக்கு குலமாந்த நன்றி. என்னம்மா கொசு கடிக்குதா?
கொசு கடிக்குதா? ஐயா நீங்க யாரு?
என்ன வேற சத்தம் கேட்குது?
ஐயா ஆலிம் ஐயா, அப்போ உன்னையும் எங்க கம்பெனியில் சேர்த்துருவோம். ஐயா
யாருமா?
என்னைய பாரியா,
நான் என் பார்க்க முடியாம தானே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை எங்கிட்டு நான் பார்க்கறது?
நீங்க எந்த ஊரு?
யாதும் ஊரே யாதும் கேளு.
நல்லா உணர்ச்சியா பேசுறேன். அது ஒரே ஆளுங்க.
பிறந்தது மண்மே பிறந்தது மண்மே, இந்த பாவி நான் பிறந்தது மண்மேல் இறப்பதற்கென்றே பேசிடும் நூல். துறந்தனே சுகமும் துக்கத்துக்கேடும் சொல்லுங்கண்டே. கரந்தனை கோப்பே இச்சுடலையை காக்க கனிவு கொண்டேன் தெய்வமே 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 தெய்வமே. நாங்கள் வீதி வீதியாக பிச்சை எடுப்பதை யார் போய் சொல்லுவார்? இந்த ஏழை வருந்தும் வேளை அதனிடம் யார் போய் சொல்லுவார்? இந்த
ஏழை வருந்தும் வேலை அரணிடம் யார் போய் சொல்லுவார் சொல்லுவார்.
பலனிலே தல் பத்தினியை பிரிந்து பெற்ற பாலகனை பிரிந்து பரதவிக்கும் இலையை யார் போய் சொல்லுவார் சொல்லுவார்? விதியே உனக்கொரு முடிவில்லையா, நிலைக்குமே ஓரளவில்லையா? விதியே
உனக்கொரு முடிவில்லையா, இலக்கு மேல் ஒரு அளவில்லையா?
கதி ஏதும் இல்லாத செங்கோலை இழந்தே, விதி ஏதும் படாத சுடுகோலை பிடித்தது யார் போய் சொல்லுவார்?
இந்த ஏழை
வருந்தும் வேளை அரணிடம் யார் போய் சொல்லுவார் சொல்லுவார்? ஈசா இது தர்மமா, ஈசா இது தர்மமா, ஜெகதீசாயன் மேல் வர்மமா வர்மமா வர்மமா. வில்லாபுரம், அவனியாபுரம், காரியாபட்டி, அருப்புக்கோட்டை, திருச்சுழி, வரலட்சி, பெருநாளி, பொந்தமொழி இங்கு நாம் பொட்டப்பள்ளி வந்து சேர்ந்தே.
கல்குறிச்சி
ஈசா இது தர்மமா
ஈசா இது தர்மமா?
தர்மமா தர்மமா தர்மமா.
அதே நிறைய வந்திருக்கல தர்மம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நிறைஞ்ச புண்ணிய வாங்க நிறைஞ்ச மனசோடு கொடுத்துட்டு போறாங்க.
ஏப்பா எல்லா ஊரும் சொல்லி இதுக்கு முன்னாடி என்ன கண்டக்ட் விளாடு.
யாருப்பா?
யாரு சாரா?
என்னையா?
நீங்க எந்த ஊரு?
நான் அந்த ஊரை சொல்லிட்டேனே, யாது ஊரை யாதும் கேளு. எங்களுக்கு ஒரு ஊர் நிலத்து கிடையாதுயா.
அது யாரு பக்கத்துல இருக்க பொம்பளை?
என் தங்கை ஐயோ, என் தங்கை.
உங்க தங்கச்சி யாரு? ரொம்ப கட்டி பிடிக்கிறது என்ன?
என் தங்கச்சியை நான் கட்டி பிடிக்காம எவன் கட்டி பிடிப்பேன்?
சரி சரி. உங்க தங்கச்சி பேரு?
கோடீஸ்வரி.
மசத்த புடுங்கனேஸ்வரி. பிச்சை எடுக்கிற பேரு கோடீஸ்வரியாக்க. உங்க பேரு?
நல்ல கண்ணு.
மசத்த புடுங்கின கண்ணே. கண்ணே உனக்கு நல்ல கண்ணே, நொல்ல கண்ணேன்னு வை. ஏயா கண்ணே தெல்லிந்தி எத்த தட்டி மோதிரம் போட்டிருக்கே எதுக்கியா?
அதுவா எனக்கு காக்கா வழி போறோம்யா, அதுக்காக வேண்டி நான் போட்டிருக்கேன்.
அட காக்கா வலிப்பு வந்ததுக்கு தங்க மோதிரம் போட்ட ஒரே கலைமணி ஐயா நீதான். ஐயா நான் யாருன்னு தெரியுதா?
எனக்கே கண்ணு தெரியாது, நீ தெரியுதான்னு கேட்கிறியா?
சாரி மயிலா, நான் கொஞ்சம் லூசா இருந்தேன். நீங்க நல்லா பாடுவீங்களா? பார்த்தேன், நல்லா பாடுறிய. அந்த பிள்ளை வருமானம் புடுதானா?
ஏதோ போற இடத்துகள்ல பகவான் எங்களுக்கு படி அளக்கிறார்.
ஐயா இதை வச்சு என்ன சாப்பிடுவீங்க?
விசித்திரமான ஆள் இருக்கிறானே, எது வேணாலும் சாப்பிடுவோம் ஐயா.
இதை வச்சு சாப்பிடுவீங்க. ஒரு வழி சொல்றேன், நீங்க இப்ப வீதி வீதியா பாட தேவையில்லை, உங்க தொண்டை தண்ணியை போக்க தேவையில்லை. உங்க தங்கச்சி இப்படி அலங்கோலமா என்னமோ சப்பாத்தி ஓடுற பொம்பளை மாதிரி தெரிய தேவையில்லை.
இல்லையா, என் தங்கை நீராடி வந்திருக்கிறாள், நீராடி வந்திருக்கிறாள்.
நீராத்திரியில குளிச்சுட்டாலும் அதே வடவடன்னு மசுறு இருக்கு. எங்க வீட்டுல என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை வாக்குறாங்க.
உங்க வீட்டுல என்ன? உன் தங்கச்சி மாப்பிள்ளை பாக்குறது
அந்த உங்களுக்கு வருமானம் வந்துருச்சு.
வாங்கண்ணே. கே கருப்பையா தெற்கு 3ஆம் பகுதி அம்மா பேரவை தலைவர் ரூபாய் 100, தியாகராஜன் மாலு அவர்கள் ரூபாய் 50, முத்துப்பாண்டி மணிமன்னன் ராமமூர்த்தி அவர்கள் ரூபாய் 100, ஆர் முருகவேல் ஆர் எம் முத்து மூர்த்தி திருமுருகன் அவர்கள் 100 ரூபாயும் அன்பளிப்பாக கொடுக்கிறார்கள் அண்ணன் MSP Kalaimani அவர்களுக்கு.
அவர்களுக்கு இனி இதை கடிந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தெய்வீகத்தினுடைய அருளாசி என்றும் கிடைக்கும். வாழ்க வளர்க வளம் பெறுக.
அப்ப இன்னொரு காக்கா வளப்பு கூட வரலாம், இன்னொரு மோதிரம் போடலாம். வணக்கம்.
உள்ளது போதும் ஐயா,
போதுமாயா? ஐயா
இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும்.
ஐயா எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா என் தங்கச்சி நீங்க கட்டிக்கலாம், உங்க தங்கச்சியை நான் கட்டிக்கிறேனே. ஐயா
விந்தையான மனிதர் ஐயா. நானும் கண் தெரியாத கயவன். நாலு இடத்துல பிச்சை எடுத்து நாங்க பொழைச்சுக்கிட்டு இருக்கிறோம். என்னைய போய் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நான் பொண்ணு தர்றேன், உன் தங்கச்சி நான் கட்டி. அம்மா அங்கிட்டு வாம்மா.
ஏன்
பெரிய பிச்சைக்காரனா இருப்பான் போல தெரியுது.
இல்ல நாங்க கோடீஸ்வரன். ஆனா நான் சொல்றது மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா
இரியா, வருமானம் வர்றதை கெடுத்து போடாத. இரியா, ஒரு நிமிஷம் இரியா.
நான் பேச இவருக்கு வருது என்ன காக்கா வளப்பா?
ஹலோ கோசுராமன் தேவர் பேரவை ராம கோசுராமன் தான். தேவர் இளைஞரணி ஏஎஸ் முத்து அவர்கள் ரூபாய் 100, பொட்டல்புலி ஆர் மாயழகு ரூபாய் 50 அண்ணன் அவர்களுக்கு அன்பளிப்பாக அளிக்கிறார்கள் கலைமணி அண்ணனுக்கு.
அன்பு நல்ல உள்ளங்களுக்கு என் உளமார்ந்த நன்றி. தெய்வீக திருமணம் அருள் கிடைக்கும்.
இன்னும் பெரிய காக்காவில் பெருசா போடலாம் தண்டைக்கு.
ஏதோ உன்னுடைய ஆட்சி இருக்கட்டும்.
ஐயா எங்க வீட்டுக்கு வந்தேன்னா ஒன்று சொல்றேன், நீ இந்த அம்மா தாயே அதை இதோட மறந்துடும். வீட்டுக்கு வரும்போது சொல்லக்கூடாது.
அதுதான் எங்களுக்கு முதலீடு.
3 வேளை உனக்கு புரியாது, சொல்லக்கூடாது. இல்லைன்னா தங்கச்சி விழுத்தாட்டி ஒரு கொல்லுவேன்.
ஏய்யா, பிச்சை எடுக்கிறவங்க அம்மா தாயேன்னு பிச்சை எடுக்காம அப்புறம் எப்படியா எடுப்பாங்க?
ஐயா இன்னிலிருந்து நீ எனக்கு என்ன வேணும்? மாப்பிள்ளை. என் தங்கச்சியை கட்டுறதுனால மாப்பிள்ளை.
மாப்பிள்ளையா?
ஆனா எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் உங்களை பார்ப்பாங்க.
ஏம்மா பேசுறது ஒரு மாதிரியா இருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கா?
அந்த முகரைக்கு இது எனக்கு பத்தாதா? உனக்கும்ல என் தங்கச்சி சினிமா நடிகை மாதிரி ஒரு பிள்ளை இருக்கு.
இவங்கெல்லாம் சேர்ந்து சங்கம் வைக்கிறதாக கேள்விப்பட்டேன்.
ஐயா ஊதி வாடா ஆக்காதப்பா, கருப்பை கண்டு வாடுதடா.
சரி
எங்க வீட்டுக்கு வரணும். வந்ததுக்கு அப்புறம் நான் சமாளிச்சுக்கிறேன். நீ ஒரே மாதிரி மட்டும் பாருவாடு, அம்மா அத்தா மட்டும் சொல்லாது.
ஏம்மா, உன்னை இந்த ஆளை பிடிச்சிருக்காம்மா? உன்னை எப்படி நான் ஏத்தணுமா? கரை ஏத்தணுமா? கரை ஏற்றி இந்த கட்டை சாந்தி அடையும்.
ஏன் லோட ஏத்தி ஏன் நீ கூட ஒரு வாரிசை கொடுவே மாப்பிள்ள. அம்மா தாயை விட்டுரு. நீ என்ன பண்ற, இந்த தட்டெல்லாம் தூக்குறதை விட்டுரு, கொண்டு போய் பேங்க்ல இந்த காசை போட்டு வா மாப்பிள்ள.
ஏதோ பிச்சை காசை வச்சு காணி நிலத்தை வாங்கி அதில் பயிர்கள்லாம் போட்டோம். இந்த பிள்ளை பேரில் தான் எழுதி வச்சு இந்த பிள்ளை இதில் பூரா போச்சு. இல்லை இருக்கிற ஒன்று பயிர் வச்ச பூரா போச்சு,
ஊரே போச்சா? யாரா மாப்பிள்ள எங்க வீட்டுக்கு போமா வாங்க.
மழை இல்லாம. அம்மா போம்மா, அம்மா
யார் இந்த அம்மா நொம்மான்னு சொல்லக்கூடாது. இதோட குழி தோண்டி போச்சிரு. அங்க போனா அம்மா அம்மான்னு சொன்னா மாப்பிள்ளை சேர்த்து எனக்கு வெடி கொண்டு வச்சிருவாங்க அம்மான்னு. தாத்தா நீ மசுறு நல்லா அள்ளி முடி, சந்திரவதி பிள்ளையை தேடி வந்த மாதிரி. வாமா மாப்பிள்ள வாங்க எங்க வீட்டுக்கு.
அம்மா அம்மா அம்மா.
அம்மா ஆமா தேன்றாட்டு.